நீங்கள் கோடீஸ்வரராக போகிறீர்கள் என்றால் இந்த 10 அறிகுறிகள் நிச்சயம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் பணக்காரராவதற்கு வெறும் பணம் மட்டும் சேர்த்தால் போதாது. உங்களுடைய எண்ணம், செயல், பிரபஞ்சத்துடன் நீங்கள் கொண்டிருக்கும் தொடர்பு ஆகியவற்றை பொறுத்துதான் நீங்கள் பணக்காரர்கள் ஆகப் போகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் கோடீஸ்வரராகப் போகிறீர்கள் என்றால் என்னவெல்லாம் அறிகுறி தோன்றும் என்பதை தெரிஞ்சுக்கலாமா? ஆர்வமா இருக்கீங்களா? கடைசி பாயிண்ட் ரொம்பவும் முக்கியம். கடைசி வரை வீடியோவை பாருங்கள். முதலில் நன்றியுணர்வு. உங்களிடம் ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக நீங்கள் நன்றி உணர்வுடன் இருப்பீர்கள். அது சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாளையும் நீங்கள் நிம்மதியாக இருப்பதற்கு கடவுளுக்கு அல்லது இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்ல பழகுவீர்கள். இது பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஈர்த்துக் கொடுக்கும். தாராள குணம், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இயல்பாக வரும். இந்த எண்ணம் வரும்போது நீங்கள் பணக்காரராக போகிறீர்கள் என்பதை உணரலாம். இந்த எண்ணம் வரும்போது நீங்கள் பிறருடன் இருப்பதை பகிர்ந்து கொள்வதற்கு தயங்குவதில்லை. அது உங்களுடைய நேரமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அல்லது அறிவாக கூட இருக்கலாம். கொடுப்பது என்பது பெறுவதற்கான வழியாகும். பாசிட்டிவ் சிந்தனை. சவால் நிறைந்த சூழ்நிலையையும் பாசிட்டிவாக எதிர்கொள்வீர்கள். தடைகளைக் கண்டு பயப்படாமல் அவற்றை வாய்ப்புகளாக பார்ப்பீர்கள். பாசிட்டிவ் எண்ணங்கள் பாசிட்டிவான முடிவுகளை ஈர்க்கக்கூடியது என்பதை நீங்கள் பின்னர் உணரலாம். தன்னம்பிக்கை. உங்களின் குறிக்கோள்களை அடைய முடியும் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை பிறக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கப் போகிறது. உங்கள் தேவைகளை அது பூர்த்தி செய்யும் என்பதை நீங்கள் நம்புவீர்கள். அப்போதுதான் நீங்கள் பணக்காரராவதற்கு தகுதி உடையவராக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அறிவுத் தேடல். புதிய புதிய விஷயங்களை தேடி தேடி கற்றுக்கொள்வதிலும் உங்களுடைய திறமைகளை மேம்படுத்திக் கொள்வதிலும் ஆர்வமாக இருப்பீர்கள். இது உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்கள் முன்னேறுவதற்கு உதவி செய்யும். அறிவு வளர்ச்சி செல்வத்தின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இன்ட்யூஷன், அதாவது உள்ளுணர்வு. உங்களுடைய உள்ளுணர்வு படி நீங்கள் நடந்து கொள்வீர்கள். ஆழ்மனம் சரியான பாதையை காட்டும். இதை புறக்கணிக்காமல் இருப்பதுதான் புத்திசாலித்தனம். பயமற்ற அணுகுமுறை. தோல்வி குறித்த பயம் உங்களை தடுத்து நிறுத்துவதில்லை. புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும் ரிஸ்க் எடுக்கவும் நீங்கள் தயங்குவதில்லை. தைரியம் உங்களுக்கு புதிய கதவுகளை திறக்கும்போது பணக்காரராக போகிறீர்கள். தெளிவான நோக்கம். உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதில் உங்களுக்கு தெளிவு இருக்கும். நீங்கள் எதற்காக வாழ்கிறீர்கள், என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள் என்பதில் ஒரு தெளிவான பார்வை உண்டாகும். இந்த தெளிவு உங்களை சரியான திசையில் வழிநடத்தும். சமநிலை. உங்களுடைய உடல், மனம் மற்றும் ஆன்மா ஆகிய மூன்றையும் சமநிலையுடன் வைத்துக் கொள்வீர்கள். உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுக்கான உறவுகள், ஆன்மீக நலன் ஆகியவற்றில் இந்த விஷயங்கள் பிரதிபலிக்கும்போது நீங்கள் பணக்காரராகப் போகிறீர்கள் என்று அர்த்தம். பிரபஞ்ச இணைப்பு. கடைசியாக இருந்தாலும் இதுதான் ரொம்பவும் முக்கியமானது. நீங்கள் பேசுவது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய உணர்வுகள் அனைத்தும் பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கும் என்பதையும் அது உங்களுக்கு திரும்பி வரும் என்பதையும் நீங்கள் ஆழமாக 100% முழுமையாக நம்புவீர்கள். இந்த நம்பிக்கை வரும்போதுதான் நீங்கள் பணக்காரர்களாக மாறுவீர்கள். பல அறிஞர்களும் மேதைகளும் கூட இதை சொல்லிக் கொடுக்கின்றனர். இதைத்தான் இந்து சாஸ்திரங்களும் சொல்லுகிறது.
இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கிறதா அல்லது இதில் எதையாவது நீங்கள் வளர்த்துக் கொள்ள விரும்புகிறீர்களா என்பதை கமெண்டில் சொல்லவும். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது Aanmeegam Vlogs சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.